72,000 நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
மக்களவைத் தேர்தலில் Kovai-யில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தோல்வியடைந்த நிலையில் அவருடைய தோல்விக்கு அதிமுகவின் பெரும்பாலான வாக்குகள் திமுகவிற்கு சென்றதே காரணம் என்று Chanakyaa ஆசிரியர் rangaraj pandey சொன்னது டைம்ஸ் ஆஃப் இந்தியா வெளியிட்ட தரவுகள் மூலம் ஊர்ஜிதம் ஆகியுள்ளது. பேட்டி ஒன்றில் Kovai-யில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தோல்வி அடைந்தது குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு Kovai-யில் அண்ணாமலைக்கு எதிராக திமுக அதிமுக கைகோர்த்ததே காரணம் என்று Chanakyaa ஆசிரியர் rangaraj pandey பரபரப்பு தகவலை கூறினார். குறிப்பாக திமுக வென்றால் கூட அதிமுகவிற்கு பிரச்சனை அல்ல, பாஜக வென்றால் பெரும் பிரச்சனை என்று திமுக அதிமுக தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் திரைமறைவில் அண்டர்ஸ்டாண்டிங்கிற்கு வந்திருந்ததால் அண்ணாமலை தோற்கடிக்கப்பட்டார் என்று சொல்லியிருந்தார்.
அண்ணாமலை ஜெயிச்சிருக்கணுமானா ஆமா, ஜெயிச்சாதான் ஜெயிக்கிற நத்திங் லெஸ் தேன் விக்டரி, ரைட்டுங்களா?
ஏன் சார் அவர் தோக்குறதுக்கான காரணம் அவங்க ஏதாவது தப்பு பண்ணாங்களா? எந்த இடத்துல அது மிஸ் ஆச்சு?
யாரும் தப்பு பண்ணல. திமுக அதிமுக நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டாங்க.
லோக்கல் அந்த
ஆமா, நான் என்ன கேள்விப்பட்டேன், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, நான் என்ன கேள்விப்பட்டேன் அப்படின்னா, திமுக தான் ஜெயிக்க போகுது, அதிமுக மூணாவது இடம், இது திடம். கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு 13 இடங்கள்ல அதிமுக மூன்றாவது இடம், மறந்துடக்கூடாது. இந்த தேர்தலில் பாஜக என்ன செய்ததுன்னு கேட்குறீங்களா, அதுக்கு பதில் 40 தொகுதியில புதுச்சேரி உள்பட தருமபுரி, கோயம்புத்தூர் எல்லாம் சேர்த்து 13 தொகுதிகளில் அதிமுக மூன்றாவது இடம். மூன்றாவது இடம் போற கட்சி அது. ஜெயலலிதா இருந்தா விட்டுருப்பாங்களா? புரியுங்களா? அப்ப பிஜேபி கூட்டணி என்ன செஞ்சதுன்னா இதுதான் செஞ்சது. 33% 40ல 13 காலி, மூணாவது இடம், ரைட்? அப்ப எவ்வளவு பெரிய வேலை பண்ணிருக்கான்னு பாருங்க. அப்ப what I was told in Coimbatore, DMK வந்து ஏடிஎம் கிட்ட சொல்லுது, எப்படி நீ மூணாவது இடம், அவர் ரெண்டாவது இடம், நான் ஜெயிக்க போறேன், எனக்கும் அவருக்கு தான் போட்டி. இப்ப நான் ஜெயிச்சா அடுத்த முறை நீ ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, ஆனா அவங்க ஜெயிச்சா ஒரு தடவை கூட விட மாட்டாங்க. அதுதான் இந்தியா முழுக்க ஹிஸ்டரி, சரிங்களா? அவங்க ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்கன்னா அது சாமானியம் விட மாட்டாங்க.
இந்த அண்டர்ஸ்டாண்டிங் டாப் லெவல்லையா இல்லை அங்கே லோக்கல்ல கேண்டிடேட்ஸ் குள்ளேயா?
நான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் இது, நான் அவங்க அண்டர்ஸ்டாண்டிங்னே சொல்லலை.
இந்த வீடியோ இணையத்தில் வெகு வைரலாகி பெரும் விவாத பொருளான நிலையில் ஆசிரியர் பாண்டேவின் இந்த வாதத்தை உறுதிப்படுத்தும் வகையில் ஆங்கில நாளிதழான டைம்ஸ் ஆஃப் இந்தியாவின் ஆய்வு அமைந்துள்ளது. அதன் தரவுகள் படி சூலூர், பல்லடம், கவுண்டம்பாளையம், சிங்காநல்லூர், கோவை வடக்கு, கோவை தெற்கு என கோவை மக்களவையின் 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் 2014 பெற்ற வாக்குகளை விட அதிமுக இம்முறை மிக குறைவாகவே பெற்றுள்ளது. குறிப்பாக பல்லடம், கோவை தெற்கு, கோவை வடக்கு போன்ற தொகுதிகளில் 2014 விட படுமோசமாக அதிமுக இம்முறை வாக்குகளை வாங்கியுள்ளது. மாறாக 2014 விட பல மடங்கு வாக்குகளை இங்கெல்லாம் திமுக கூட்டணியும் பெற்றுள்ளது. இந்த தரவுகள் மூலம் அதிமுகவின் வாக்குகள் திமுகவிற்கு விழுந்துள்ளது என்று Chanakya ஆசிரியர் rangaraj pandey சொன்னது உறுதியாகியுள்ளது. இதே கருத்தை வாக்கு எண்ணிக்கை அன்று Chanakyaa நேரலையில் மூத்த பத்திரிகையாளர் மாலன் கூறியிருந்தார்.